Brock Lesnar-ஐ the Beast இன்கார்னேட்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் யூஎஃப்சிலையும் டபிள்யூடபிள்யூலையும் எதிராளிகளை கதறடிச்ச ஒரு ஒரிஜினல் ஃபைட்டர் தான் Brock Lesnar. ஆனால் இதே பயங்கரமான Brock Lesnar-க்கும் மக்கள் அதிகமாக பார்க்காத இன்னொரு சைடு இருக்குது. இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம Brock Lesnar-ஓட ரேரான, சாஃப்டான, லவ்வபிளான, ஸ்வீட்டான அந்த இன்னொரு பக்கத்தை வெளிக்கொண்டு வந்த ஒரு சில வேற லெவல் தருணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று வருஷத்துல யூஎஃப்சியோட அல்டிமேட் ஃபைட்டர் சீசன் பதிமூணு நடந்துச்சு. அதுல கம்பீட் பண்ணின ரெண்டு டீம்ல ஒரு டீமோட கோச் Brock Lesnar தான். அந்த சீசனோட மெயின் கான்செப்டே team Lesnar versus team Dos Santos அப்படிங்கிறது தான். அதாவது ரெண்டு டீம் இருந்துச்சு. ஒவ்வொரு டீம்லையும் புதுசா யூஎஃப்சில ஜாயின் பண்ண விரும்புற யங் ஃபைட்டர்ஸ் ட்ரெயின் பண்ணி ஃபைட் பண்ணாங்க. டீம் லெஸ்னரோட டீம்ல லெஜெண்டரி ஃபைட்டரான டோனி ஃபெர்குசனும் இருந்தாரு. பொதுவாகவே லெஸ்னர் யாரு கூடயும் எந்த விதமான எமோஷனல் கனெக்ஷன்ஸையும் வச்சிக்க மாட்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா Brock Lesnar-ஓட இந்த கோச்சிங் அனுபவம் அவரோட இன்னொரு பக்கத்தை வெளியில கொண்டு வந்துச்சு. அந்த சீசன் முழுக்க Brock Lesnar அவரோட டீமை நல்லா ட்ரெயின் பண்ணி புஷ் பண்ணி செம்ம இன்டென்ஸா கொண்டு போயிட்டு இருப்பாரு. குறிப்பா டோனி ஃபெர்குசன் அன்ஆர்த்தடாக்ஸ் ஃபைட்டிங் ஸ்டைல்ல ரொம்பவே டேலண்டடா மற்ற எல்லா ஃபைட்டர்ஸையும் தாண்டி ஒருபடி மேல பெரிய ஒரு ஃபைட்டரா இருந்தாரு. அது மட்டும் இல்லாம டோனி ஃபெர்குசன் கடுமையான முறையில பயிற்சி எடுத்தாரு. Brock Lesnar எந்த அளவு ஹார்ட் ஒர்க் பண்ணுவார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதனாலேயே Brock Lesnar-க்கும் டோனி ஃபெர்குசனுக்கும் நடுவுல ஒரு ஜென்யூனான கனெக்ஷன் உருவாச்சுது. அந்த சீசன்ல நடந்த ஒரு குறிப்பிட்ட ஃபைட்ல டோனி ஃபெர்குசன் வின் பண்ணிடுவாரு. வின் பண்ணின அடுத்த செகண்ட் ஓடி வந்து Brock Lesnar-ஐ கெட்டி பிடிச்சிருவாரு. லெஸ்னரும் ரொம்பவே ஹார்ட்ஃபுல்லா ஜென்யூனா ஒரு அண்ணன் தம்பியை ஹக் பண்ற மாதிரி திரும்ப ஹக் பண்ணி அவரோட சப்போர்ட்டை வெளிப்படுத்தி இருப்பாரு. இந்த ஒரு மூமெண்ட் Brock Lesnar-ஓட உண்மையான ஒரு பக்கத்தை ரசிகர்களுக்கு காணிச்ச ரேரான ஒரு மூமெண்டா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல Brock Lesnar-உம் டேனியல் பிரையனும் ரொம்பவே ப்ரூட்டலான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்ல ரெசில் பண்ணியிருப்பாங்க. இந்த மேட்ச் ஃபுல்லா டேனியல் பிரையனோட தலை கொடூரமா ஸ்டேஜில் போய் அடிக்கிற மாதிரியான எக்கச்சக்கமான சூப்ளெக்ஸை Brock Lesnar போட்டிருப்பாரு. டேனியல் பிரையனை போட்டு Brock Lesnar பொழந்த இந்த மேட்சை பார்த்த பல ரசிகர்களுக்கு Brock Lesnar மேல வேற லெவல்ல கோபம் வந்திருக்கும். Brock Lesnar ரொம்பவே கொடூரமானவர் அப்படின்னு தான் நினைச்சிருப்போம். ஆனா நடந்த சம்பவமே வேற. மேட்சுக்கு முன்னால Brock Lesnar Daniel பிரையனை இப்படி அட்டாக் பண்ண ரொம்பவே யோசிச்சிருக்காரு. காரணம், டேனியல் பிரையனுக்கு ஆல்ரெடி ஹெட் இன்ஜுரி உண்டு, அவருக்கு ஏகப்பட்ட கன்கஷன்ஸும் இருந்துச்சு. தான் அடிக்க போய் டேனியல் பிரையனுக்கு ஏதாவது ஆகிருமோ அப்படின்னு யோசிச்சு தான் Brock Lesnar இந்த அளவுக்கு தயங்கி இருக்காரு. ஆனா டேனியல் பிரையனே டைரக்டா Brock Lesnar கிட்ட போய் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ரெசில் பண்ணலாம், ரசிகர்களை என்டர்டெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்டதுக்கு அப்புறமா தான் Brock Lesnar Daniel பிரையனை போட்டு இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. Brock Lesnar ரிங்குக்குள்ள பயங்கரமா டாமினேட் பண்ணுவாரு. ஆனா ரிங்குக்கு வெளியில அவர் ரொம்பவே பிரைவேட்டான தனிமையை விரும்பக்கூடிய ஒரு ஆளு. Brock Lesnar W W E-யோட former woman ரெஸ்லரான சேபலை தான் கல்யாணம் பண்ணாரு. அப்போதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவரோட பர்சனல் லைஃபை ரொம்பவே பிரைவேட்டா வச்சிருக்காரு. கனடால இருக்கிற சஸ்காச்சவான் அப்படிங்கிற இடத்துல ஒரு வயல்வெளியில Brock Lesnar-உம் அவரோட குடும்பமும் ரொம்பவே பிரைவேட்டா எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாத அதிகமான ஆடம்பரமும் ரசிகர்களை தொல்லை கொடுக்கிற மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைலில் இல்லாமல் அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிராக் லெஸ்னருக்கு டர்க், டியூக்குன்னு ரெண்டு பசங்களும் இருக்காங்க. அது இல்லாமல் ஒரு மகளும் இருக்காங்க. இவங்க எல்லாரும் தான் இவரோட உலகமாக இருந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷத்துல ஆர்லாண்டோவில் இருக்கிற ஒரு ஏர்போர்ட்ல பிராக் லெஸ்னரும் சேபிளும் நின்றுட்டு இருக்கும்போ ஒரு ரசிகை பிராக் லெஸ்னரை அப்ரோச் பண்ண முயற்சி பண்ணினாங்க. ஆனால் லெஸ்னரோட ஒய்ஃப் அதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இது ஒரு குடும்பமா பிராக் லெஸ்னர் எந்த அளவு அருமையான வாழ்க்கையை வாழ்றாரு அப்படிங்கிறத காமிச்சிருக்கு. முக்கியமா பிராக் லெஸ்னரோட நெருங்கிய நண்பர்கள் எல்லாருமே அவர் எந்த அளவு கேரிங்கான ஸ்வீட்டான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா நம்ம கோல்டுபெர்க் ஒரு இன்டர்வியூல பிராக் லெஸ்னர் அவரோட ஃபேமிலியை தான் ரொம்பவே முக்கியமா நினைக்கிறாரு, அவரு ஃபேமிலி அபவ் ஆல் அப்படிங்கிற தத்துவத்தை ஃபாலோ பண்றாரு அப்படின்னு அந்த இன்டர்வியூல குறிப்பிட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாம பிராக் லெஸ்னர் ஒரு மிகச்சிறந்த குடும்பஸ்தன் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருப்பாரு. நம்ம சேனல்ல கூட லாஸ்டா பிராக் லெஸ்னர் சாக் கோவனை போட்டு புரட்டி எடுத்ததை பத்தின ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்து நம்ம எல்லாருக்குமே பிராக் லெஸ்னர் ரொம்பவே கொடூரமானவர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கும். ஆனா சாக் கோவன் ரீசெண்டா கொடுத்த ஒரு இன்டர்வியூல பிராக் லெஸ்னர் அந்த மேட்சுக்கு முன்னாடி அவரை ரொம்பவே கேரிங்கா பார்த்துக்கிட்டதாகவும் அவர் கூட ரொம்பவே ஸ்வீட்டா பேசினதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல பிராக் லெஸ்னர் டபிள்யூ டபிள்யூல அடி எடுத்து வச்சதுல இருந்தே அவருக்கு பக்கபலமா கூடவே இருந்துட்டு இருக்கிற ஒரு நபர் யாரு அப்படின்னா அது த வைஸ் மேன் பால் ஹேமன் தான். இவங்களோட நட்பு ஜஸ்ட் ஒரு ஷோவுக்கான ஸ்கிரிப்ட் மட்டும் கிடையாது, அதையும் தாண்டி நிஜ வாழ்க்கையிலையும் ரெண்டு பேரும் மிகச்சிறந்த நண்பர்களா இருந்துட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய நண்பர்களா இருந்தாலும் அவங்களுக்குள்ள கண்டிப்பா ஏதாவது சண்டை வந்துரும், இல்லைன்னா மனக்கசப்பு வந்துரும், இல்லைன்னா பேசும்போது பிரச்சனைகள் வரலாம். ஆனா பிராக் லெஸ்னருக்கும் பால் ஹேமனுக்கும் நடுவுல அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையே வந்ததில்லை அப்படின்னு தான் ஆன்லைன்ல போட்டிருக்காங்க. பால் ஹேமனோட அபாரமான பேச்சு திறமை ஆல்ரெடி பயங்கரமா தெரிகிற லெஸ்னரை இன்னும் படு பயங்கரமா ரசிகர்கள் மத்தியில காமிச்சுது. பிராக் லெஸ்னரோட வளர்ச்சிக்கு பால் ஹேமன் மிக முக்கியமான பங்கா இருந்தாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து வேர்ல்டு ஃபுல்லா பல வருடங்களா டிராவல் பண்ணி மறக்க முடியாத நினைவுகளையும் உருவாக்கி இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல பிராக் லெஸ்னர் அண்டர்டேக்கரை தோக்கடிச்சது. நம்மள நிறைய பேர் பிராக் லெஸ்னர் அண்டர்டேக்கரோட ஸ்ட்ரீக்கை முறியடிச்சு அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே போனதும் பிராக் லெஸ்னர் ரொம்பவே கொடூரமானவர்னு சொல்லி அவரை பார்த்து கடுப்பாகி திட்டவே செஞ்சிருப்போம். ஆனா பிராக் லெஸ்னர் மேட்ச் முடிஞ்சு பேக் ஸ்டேஜுக்கு போயிட்டு தோல்வியில துவண்டு போய் சோகமா நின்றுட்டு இருந்த அண்டர்டேக்கரை எல்இடி டிவியில பார்த்து பயங்கரமா எமோஷனல் ஆகி கிட்டத்தட்ட கண்கலங்கவே செஞ்சிருக்காரு. பிராக் லெஸ்னருக்குன்னு ஒரு ஆட்டோபயோகிராஃபி இருக்குது. அதோட பெயர் Death Clutch my story of determination domination and survival. இந்த புக்கோட கோ ஆத்தரா பால் ஹேமன் இருக்க அவர் அலோவ் பண்ணியிருக்காரு. அதாவது பிராக் லெஸ்னரோட ஆட்டோபயோகிராஃபி புக்கோட கோ ரைட்டரா நம்ம பால் ஹேமன் இருந்திருக்காரு. அப்படின்னா பிராக் லெஸ்னருக்கும் பால் ஹேமனுக்கும் நடுவுல எவ்வளவு நெருக்கமான ஒரு நட்பு இருக்கு அப்படின்னு நினைச்சு பாருங்க.
Brock Lesnar-ஓட இன்னொரு ஸ்வீட்டான பக்கம் ஆப்பனன்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணுறது, அப்போனன்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணுறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சம்மர் ஸ்லாமில் Brock Lesnar-உம் கோடி ரோட்ஸும் இன்டென்ஸான ஒரு மேட்ச்சில் ரெசில் பண்ணுவாங்க. மேட்ச்சில் கோடி ரோட்ஸ் தான் வின் பண்ணியிருப்பார். என்னதான் தன்னோட எதிராளி வின் பண்ணியிருந்தாலும் அடுத்த செகண்ட் Brock Lesnar ஸ்கிரிப்டில் இருந்து வெளியில் வந்து கோடி ரோட்ஸுக்கு கை கொடுத்து ஹக் பண்ணி ரசிகர்களுக்கு முன்னாடி கோடியோட கையை தூக்கி காணிச்சு கோடியோட கடின உழைப்புக்கான மரியாதையை அவருக்கு கொடுத்திருப்பாரு. என்னதான் Brock Lesnar-ஐ பற்றின இவ்வளோ நல்ல பக்கங்களை நம்ம பார்த்திருந்தாலும் the lion is always the lion அப்படின்னு சொல்ற மாதிரி த மிருகம் is always மிருகம் தான். ராண்டி தலையை பொளந்தது, சாகோனை புரட்டி எடுத்தது, ரோமன் தலையை பொளந்தது, சீனாக்கு பதினாறு சூப்ளெக்ஸ் போட்டது, பிக்ஸோக்கு சாரமாரியான சேர் ஷாட்னு பல சம்பவங்களை பண்ணின ஒரு கொடூரமான மிருகம் தான் இது அப்படிங்கிறதையும் நம்ம மறந்துட முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.